பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இது உங்களுக்கான வீடியோ. எந்த பிஸ்னஸ் ஆரம்பித்தாலும் அதற்கான கரெக்டான லொக்கேஷனை சூஸ் பண்ணணும். வாடகை கம்மியாக இருக்கேன்னு சொல்லிட்டு அந்த லொக்கேஷனையும், இல்லை உங்களுக்கு சொந்தமாக இடம் இருக்கேன்னு சொல்லிட்டு இந்த லொக்கேஷனையும் நீங்கள் சூஸ் பண்ணக்கூடாது. உங்கள் பிஸ்னஸ் எந்த இடத்துல கரெக்டாக நல்லா போகும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்த இடத்துல தான் உங்கள் பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாவது விஷயம் கஸ்டமர் சர்வீஸ். எப்போதுமே உங்கள் கஸ்டமரை ரொம்ப சந்தோஷமாக வச்சுருக்கணும். இப்போ ஒரு துணிக்கடை இருக்குது அப்படின்னா அந்த துணிக்கடைக்குள்ளே வர கஸ்டமர் என்ன மைண்ட் செட்டில் வந்தாலும் அந்த துணிக்கடைக்குள்ளே வந்துட்டு வெளியில் போகிற வரைக்கும் அவங்க ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. அவங்க துணியை பற்றி எடுக்க வந்தாலும் சரி, துணியை எடுக்க வரலனாலும் சரி, அந்த துணி பற்றின விஷயங்களை சொல்லி, இல்லை அவங்க மனசில் என்ன இருக்குங்கிறத கேட்டு அதுக்கு தகுந்த பதிலை சொன்னாலும் சரி, எப்படி இருந்தாலும் அந்த கஸ்டமரை நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க தான் நிறைய கஸ்டமரை உங்கள் பிஸ்னஸ்க்கு கொண்டு வர்றதா பிஸ்னஸ் பீப்புள் சொல்கிறாங்க. பிஸ்னஸ் பீப்புள் ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான பிஸ்னஸ் பீப்புள் சொல்லக்கூடிய விஷயங்கள் என்ன அப்படின்னா, நீங்கள் லொக்கேஷனை கரெக்டாக தேர்ந்தெடுத்து உங்கள் கஸ்டமரை ரொம்ப ஹாப்பியாக வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸில் எப்போதுமே வெற்றி தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள், உங்கள் பிஸ்னஸில் கண்டிப்பாக வெற்றி தான் கிடைக்கும். அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.